எல்லோருக்கும் வணக்கம். ஒரு பட்டு வேட்டி சால்வை எப்படி அயன் பண்ணுறன்றது நான் இன்றைக்கு உங்களுக்கு அயன் பண்ணி காட்ட போகிறேன். முதல்ல பட்டு வேட்டி சால்வையை மடிப்பு இல்லாமல் அந்த போர்டர் வந்து அந்த கோல்ட் பார்டர் சுருங்காமல் பார்த்து கொண்டு நல்லா இழுத்து கொடுத்து அயன் பண்ணணும். சால்வை முழுவதும் இப்படியே அயன் பண்ணி முடிக்கணும். முதல்ல எந்த ஒரு மடிப்பும் இல்லாமல் வடிவாக அழுத்தி அயன் பண்ணணும். அதுக்கு பிறகு சால்வையை ரெண்டாக மடிக்கணும். ரெண்டாக மடிக்கும் போது நல்ல பக்க போர்டர், அதாவது கோல்ட் கரை போர்டர் வந்து உள்பக்கமாக ரெண்டும் ஒன்றை ஒன்று பார்க்குற மாதிரி வச்சு ஒரு மடிப்பு போட்டு சால்வையை முதல்ல அயன் பண்ணணும். அந்த போர்டர் இறங்காமல் இருக்கிறதுக்கு இடையிடையே பின் பண்ணி வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் ஈஸியாக அயன் பண்ணலாம். ரெண்டாக மடித்ததை திரும்ப இன்னும் ஒரு தடவை மடித்து அந்த பின்னை திருப்பி மறுபடியும் கழட்டி மேலே பின் பண்ணிட்டு ஒரு அழுத்தி அயன் பண்ணணும். ரெண்டாவது மடிப்பு மடிச்சுட்டு சால்வை முழுவதும் அயன் பண்ணணும். மடிக்கும்போது இந்த கோல்ட் கலர் போர்டர் வந்து கரெக்டாக இருக்குதோன்னு பார்க்கணும். இல்லைன்னு சொன்னால் அது அரங்கிட்டுதுன்னு சொன்னால் பார்க்குறதுக்கு வடிவாக இருக்காது. ரெண்டாவது மடிப்பு மடித்து சால்வை முழுவதும் அயன் பண்ணி முடித்த பிறகு சால்வையை மறுபடியும் திருப்பி கீழ்ப்பக்கமாக போட்டிருக்கிறேன். இப்போ போர்டர் வந்து அயன் போர்ட் பக்கம் வர மாதிரி போட்டு ரெண்டு மடிப்பு மடிக்கிறேன். முன்பக்கமாக ஒரு மடிப்பும் போர்டரை மேலே தூக்கி வர மாதிரி மடிச்சிருக்கிறேன். இப்போ இப்படியே வச்சுக்கொண்டு பின் பண்ணுறேன். ஏனென்று சொன்னால் இந்த சால்வை வந்து எங்கேயுமே இறங்கி போகாமல் பார்த்துக்கொள்ளணும். அந்த சால்வேண்ட போர்டர் ஒன்று ஒன்று விட்டு விளத்தாமல் வச்சு அப்படியே நீட்டுக்கு அயன் பண்ணி முடிக்கணும். இப்படியே மேல் பக்கமும் கீழ்ப்பக்கமாயும் மடிக்கிறேன். மடித்து அழுத்தி அயன் பண்ணணும். இப்படியே சால்வை முழுவதும் நீளமாக அப்படியே அயன் பண்ணி முடிக்கிறேன். சுருக்கம் இல்லாமல் சால்வை அயன் பண்ணணும். மடித்ததை சுருக்கம் இல்லாமல் சால்வை நீளத்தையும் நல்லா அழுத்தி அயன் பண்ணணும். அதுக்கு பிறகு மறுபடியும் சால்வையின் மேல் பக்கத்தில் இருக்கிற ஒரு பக்க போர்டரை திருப்பி சின்னதாக மடிச்சிங்கள்னு சொன்னால் இந்த மாதிரி ரெண்டு லைன் கோல்ட் போர்டர் வர மாதிரி பட்டு சால்வைக்கு வரும். இப்படியே நீட்டுக்கு நல்லா அழுத்தி அயன் பண்ணணும். சால்வை வந்து எங்கேயுமே இறங்கக்கூடாது. அதுக்காக இடையிடையே நான் பின் பண்ணி அயன் பண்ணுறேன். அப்போ தான் நாங்கள் வந்து வடிவாக அயன் பண்ண முடியும். இல்லைன்னு சொன்னால் இடையிடையே சில வேளையில் ஓடிடும்.
இப்போ வந்து சால்வை முழுவதும் அயன் பண்ணி முடித்த பிறகு மறுபடியும் சால்வையை திருப்பி மறுபக்கம் போட்டு திரும்பவும் அயன் பண்ணணும். அப்போ தான் சால்வை வந்து எந்த நேரமும் எப்பயுமே குலைஞ்சு போகாது, அப்படியே இருக்கும். நீங்கள் திரும்பவும் ஈஸியாக உங்களுக்கு மடிக்க முடியும். இப்போ சால்வை அயன் பண்ணி முடிஞ்சுது. நன்றி, வணக்கம். Thank you. Bye bye.